மா மலை முழஞ்சில் மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து மலை முழஞ்சில் மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேறே மகிழ் பொங்கைய பாடும் பேந்துதரி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு வேறி மயிர் பொங்கைய பாடும் பேந்துதரி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் இங்கணமே போந்தருளி போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்று இங்கனமே போந்தருளி கோபுடைய சீரிய சிங்காதனத்திருந்து கோபுடைய சீரிய சிங்காதனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் கோப்புடைய சிறிய சிங்காதனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளில்